வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த காணொலியில தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபரான சிவா மற்றும் மதிங்க. இவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க. இவங்களுக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. முன்ன சொன்னது போலவே சிவகங்கை மாவட்டத்திலிருந்து கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் தாங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. இவங்களோட சித்தி வீட்டில் ஒரு புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கு புதுமனை புகுவிழா வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. சித்தியோட பசங்க ரெண்டு பேருமே சின்ன பசங்கன்றதுனால கொஞ்சம் கூட மாட வேலை செய்ய வந்து இவங்க ரெண்டு பேருமே கூப்பிட்டுருக்காங்க. இதே மாதிரி அக்கா பசங்களை வேணும்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு கூட மாட உதவியாக இருந்திருக்காங்க சிவா மற்றும் மதி. ஒரு நாள் வந்து அடுத்த நாள் விடியற்கால புதுமனை புகுவிழா வந்து விழா நடக்க போகுதுங்க. அதனால முன்னாடி நாள் நைட்டு எல்லா பொருளுமே வாங்கியாச்சான்னு சொல்லிட்டு சரி பார்க்கறதுக்காக சிவா வந்து அவங்க சித்திக்கிட்ட போய் பேசிட்டு இருக்காருங்க. அப்போதான் சொல்றாங்க அவங்க சித்தி, இது மாதிரி நம்ம காலையில் செங்கல் சொல்லி வச்சிருந்தோம், உங்க சித்தப்பா சொல்லிட்டு வந்தார் ஒரு செங்கல் சொல்லையில, ஆனா அவர் வந்து வேலை இருக்கிறதுனால போவே இல்லை, நானும் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், நீயும் மதியம் போய் எடுத்துட்டு வந்துடுறீங்களான்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு செங்கலை வந்து தனியாக போய் எடுத்துட்டு வந்துட முடியாதுங்க வண்டியில வச்சு. அதனால பின்னாடி உட்காந்து பிடிச்சிக்கிறதுக்காக சிவா அவரோட அண்ணனான மதியை வந்து கூப்பிட்டுட்டு போறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. ஒரு நைட்டு கொஞ்சம் வேலை இருக்கு, ஏரிக்கரை வரையும் போகணும், என் கூட வா அப்படின்னு சொல்றாருங்க மதி வந்து அவங்க தம்பிக்கிட்ட. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டு செங்கல் சூளையை நோக்கி போயிட்டு ஒரு இரவு எட்டு மணிக்கு போல யாகத்துக்கு தேவையான அனைத்து செங்கலையும் எடுத்துக்கிட்டு ரிட்டர்ன் வராங்க. அப்படி வரும்போது தான் தெரியுது, அவர் சொல்றாருங்க, இந்த மாதிரி சிவா சாரிடா, இந்த மாதிரி என்கிட்ட தென்னை ஓலை வந்து எடுத்துட்டு வர சொன்னாங்க, நான் தான் மறந்துட்டேன், போய் எடுத்துட்டு வந்துருவோமான்னு சொல்றாங்க. டேய் இப்போ பாருடா டைமே எட்டு எட்டே முக்கால் ஆகுது, இந்நேரத்துக்கு எங்கடா போயிட்டு தென்னங்கீத்து வெட்டி நம்ம ஓலை தைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சிவா வந்து கத்துறாருங்க அவங்க அண்ணங்கிட்ட. உடனே மதி என்ன சொல்றாருன்னா, டேய் இங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டரா பக்கத்து கிராமத்துல உனக்கே தெரியும்ல, அங்க ஒரு தென்னந்தோப்புல ரெண்டு பேர் வந்து வசிக்கிறாங்க, தென்னந்தோப்பை பாத்துக்கிறவங்க, அவங்க கிட்ட சொன்னாங்கன்னா அவங்களே தென்னை ஓலையெல்லாம் வெட்டி வச்சிருப்பாங்களா, அவங்க கீத்து தைச்சு கொடுத்துருவாங்க, காசு கொடுத்தா போதுனான்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு சிவாவும் சரி வா போவோம், காலையில் வெடிஞ்சா வேற கிரகப்பிரவேசம் ஸ்டார்ட் ஆகிடும், நம்ம போய் அதுக்குள்ளே எடுத்துட்டு வரணும்டா வாடான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு ஒரு ஹைவே ஒன்று வருங்க. ஹைவே ஏறி ஸ்ட்ரைட்டாக லெஃப்ட் எடுத்து போயிட்டு இருக்காங்க. அப்படி இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தென்னந்தோப்பு இருக்குங்க. அந்த தென்னந்தோப்புக்கு போகிறதுக்கு மண் ரோட்டில் இறங்கி போகணும் ஹைவேல இருந்து. அப்படி இறங்கி போயிட்டு இருக்கும்போது சடனாக ஒரு பூனை குறுக்க வரதை பார்த்து இவர் பிரேக் அடிச்சிடறாருங்க. பிரேக் டிஸ்க் பிரேக் ரெண்டுமே அடிச்சதும் சேர்த்து அடிச்சதுமே கீழே வந்து இழுத்து விட்டுருதுங்க மண் ரோட்டில். வண்டியை வந்து ஓட்டிகிட்டு போனது யாருன்னா சிவாங்க. கீழே விழுந்ததுமே ரெண்டு பேருக்கும் அடி எதுனா போட்டிருக்கான்னு சொல்லிட்டு கையெல்லாம் தொடச்சிக்கிட்டு வண்டி எடுக்கிறாங்க. வண்டிக்கு மட்டும் சும்மா அந்த இன் இண்டிகேட்டர் டூம் மட்டும் தேஞ்சிருக்கு. இவங்களுக்கு எதுவும் அடி இல்லைங்க, லைட்டாக ஒரு சிராய்வு மட்டும் ஏற்பட்டிருக்கு மதிக்கும் சிவாவுக்கும். அதுக்கப்புறம் எழுந்து என்னடா இது இப்படி ஆகுதுன்னு சொல்லும்போது, ஏன்டா வண்டி விட்டனும் போது பூனை குறுக்க போச்சுடா நீ பார்க்கலன்னு சொல்லிட்டு சிவா மறுபடியும் அவரே வண்டி எடுத்து ஓட்டுறாருங்க. அப்படி ஓட்டிட்டு போயிட்டே இருக்கும்போது அந்த தென்னந்தோப்பு வந்துருந்துங்க. தென்னந்தோப்புல ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது, கேட்டு மாதிரி தடுக்கு போட்டிருக்காங்க மூங்கில வச்சு. அங்கே போகும்போது அங்கே ஒரு ஆள் வந்து வேக வேகமாக நடந்து போயிட்டு இருக்க மாதிரி இருக்க ஒரு ஆண்மகன் தோப்புக்குள்ள. அதை பார்த்த உடனே வண்டியோட ஹெட்லைட்டில் வந்து அவர் பார்த்து சொல்கிறாருங்க, சிவா அங்கே யாரோ ஒருத்தர் உள்ளே போயிட்டுருக்காரு, யாரா இருக்கும்டா இந்நேரத்துக்கு, அவரும் நம்மள மாதிரி ஓலை வாங்குறதுக்கு வந்துட்டு போகிறோன்ட்டு. அதுக்கு மதி இருந்துட்டு, இல்லைடா அந்த தென்னந்தோப்பு வந்து உள்ளவே நல்ல ஒரு முக்கால் கிலோமீட்டர் பக்கம் பெரிய தென்னந்தோப்புடா இது, அங்கே உள்ளே இருந்தால் மளிகை பொருள் வேணும்னா அவங்க உள்ளே இருக்கிற ரெண்டு பேர் தங்கியிருக்காங்கல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்க வந்து குடும்பமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாச்சும் பொருள் வேணும்னு வாங்கிக்கிறதுக்கு வந்திருப்பாங்க, அவர்கிட்ட போய் நிப்பாட்டு நம்ம அப்படியே அவர் உள்ளே கூட்டு போயிடலான்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் அப்படியே போய் அந்த ஆண்மகன் பக்கம் போய் அந்த வண்டி நிற்கும் போது அந்த வா ஆண்மகன் வந்து இவங்களை பார்த்த உடனே ஒரு ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போயிட்டு என்னன்ற மாதிரி கையிலேயே சைகை கேட்குறாங்க. உடனே இவங்க வந்துக்கிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஓலைக்கீத்து வாங்க வந்துடும், வாங்க உங்களை உள்ளே விட்டுறேன், நீங்களும் உள்ளே தானே போகணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி கையிலேயே சைகை பண்ணுறாருங்க. உடனே அவர் இருந்துக்கிட்டு ஒருவேளை நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வரனால இவர் மூணாவதாக உட்காரத்துக்கு தயக்கப்படுறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சரி வா உள்ளே போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு இருப்போம்னு சொல்லிட்டு அந்த வீட்டு முன்னாடி போய் பைக்கை போட்டு பைக்கில் வந்து அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. கீழே வந்து சிவா பார்த்தீங்கன்னா மொபைல் டார்ச் எடுத்து சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காருங்க. தென்னந்தோப்பு எப்படா இவங்க தனியாக இருக்காங்கன்னு சொல்லி அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அடுத்து மதியம் இருந்துக்கிட்டு என்னடா பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்க அந்த ஆள் இன்னும் வரவே இல்லை, நடந்து வந்தால் கூட அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாமேடான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரைட் ரோடு தாங்க, மண் ரோடு, இப்படி பார்த்து வந் திருப்பி திரும்பி பார்த்துட்டே இருக்காரு அந்த வர வழியவே. அப்பயும் அந்த ஆண்மகன் வராதனால சரி வீட்டில் அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க, கதவை தட்டு அவங்களையாச்சும் கேட்போம், அந்த மொபைல் நம்பர் வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு கதவை போயிட்டு வேக வேகமாக தட்டுறாங்க. ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்குல்ல, ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணி ஆகும்போது சீக்கிரமாக போகணும்ல பந்தல் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தட்டும் போது உள்ளே இருந்து யார் அது இந்நேரத்துக்கு வந்து கதவை தட்டுறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஓலை கீத்து வேணும், கொஞ்சம் அவசரம், கொஞ்சம் கதவை திறங்கன்னு சொல்கிறாங்க ரெண்டு பேருமே. அடுத்து கதவை திறக்கும் போது திறந்து வெளியே வந்த ஒரு ஆளை பார்த்து பயங்கர ஷாக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் சிவா மற்றும் மதி அண்ணன் தம்பியான இவங்களுக்கு பயங்கர ஷாக்குங்க. பயத்தில் உறைஞ்சே போயிட்டான்னு சொல்லலாங்க. அந்த கதவை திறந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்தோட என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆண்மகன் வந்து நடந்து வந்துட்டு இருந்தாருல்ல அவருங்க. உடனே இருந்துக்கிட்டு நீங்கள் எப்படி அதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போனீங்க, நாங்கள் வெளியே தான் இருக்கோம்னு சொல்லிட்டு சிவா வந்து பயத்தோட கேட்குறாருங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எப்போ தம்பி வெளியே போனேன், நான் வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், நீங்கள் யார் இந்நேரத்துக்கு வந்து தொந்தரவு பண்ணுறீங்க தூக்கத்தில் போது. உடனே மதி இருந்துட்டு அவங்க தம்பி கையை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு, இல்லைங்க இது மாதிரி தென்னங்கீத்து எடுக்கலான்னு வந்தோம், உங்களை மாதிரி ஒரு ஆள் அங்கே பார்த்தோம் அப்படின்ட்டு இருட்டில் வேற யாரோ இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாருங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு என்னப்பா இந்நேரத்துக்கு வந்து கீதை தைச்சு தர்றீங்க, அதெல்லாம் முடியாதுப்பா போங்கப்பான்னும் போது, இல்லைங்க இந்த மாதிரி எங்கள் சித்தி வீட்டு விசேஷம் நாங்கள் மறந்துட்டோம், கொஞ்சம் அவசரம் தைச்சு கொடுங்க, நான் காசு எவ்வளோ வேணா கொடுக்குறேன்னு சொல்கிறாருங்க. காசை பற்றிலாம் ஒன்றும் இல்லைப்பா, சரி வா கொடுக்குறேன், இனிமேட்டாச்சும் நேரத்தில் வாங்க, நாங்களும் தூங்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி வந்து தென்னங்கீத்தை வந்து ஒரு பத்து தென்னங்கீத்தை வந்து தைச்சி எடுத்துக்கிட்டு இந்த டைம் வந்து மதி பைக் ஓட்டுறாருங்க. சிவா வந்து பின்னாடி பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு போகிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த என்ட்ரன்ஸ் போகும்போது இவங்களுக்குள்ள அப்படியே ஒரு பயம் கிரியேட் ஆகிடுதுங்க. ஏன்னா அந்த என்ட்ரன்ஸில் அதே ஆண்மகன் அங்கே நிற்கிறாருங்க. அந்த உருவத்தை பார்த்த உடனே இவங்க மதி என்ன சொல்கிறாருன்னா, அவர் தான் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. சிவா கிட்ட, டேய் அந்த கேட்டை பக்கத்தில் கீழே குமிஞ்சுக்கோ அப்படின்றாருங்க. அவர் என்னதான் சொன்னாலையும் நம்மளுக்கே ஒரு ஆர்வம் இருக்கும்ல, அந்த உருவம் தெரியுதான்னு சொல்லிட்டு சிவா வந்து இப்படி திரும்பி பார்த்துறாருங்க.
பார்த்த உடனே அந்த உருவம் வந்து இவங்களை ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்குங்க. ஆனால் வந்து சரி திரும்பி பார்த்ததுக்கு சொன்னாலே அவன் பயங்கரமாக திட்டுவானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவம் திரும்பி பார்க்குறாங்க. அந்த உருவத்தை மறுபடியும் காணோம். உடனே வந்துக்கிட்டு சிவா கிட்ட கேட்குறாருங்க, அந்த உருவத்தை என்ன பார்த்தியாடான்னு சொல்லிட்டு, இல்லை நான் பார்க்கல, நீ பார்த்தேன்னா இல்லைடா அங்கே ஒரு ஆள் நிற்குமோன்னு சொல்லி தான் கேட்டேன்னு சொல்லி இவங்களுக்குள்ள அப்படி சமாளிச்சுக்கிட்டு வீட்டை நோக்கி போயிட்டே இருக்காங்க வேகமாக. போகும்போது இவங்க விழுந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல ஒரு ரெண்டு நாய்கள் வந்து ஒரு கரிய உருவம், அந்த நாயும் போலே இல்லைங்க, ஒரு ஓநாய் மாதிரியே இருக்குது அந்த இடத்துல. ரெண்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்க வேகமாக வண்டி முறுக்குறாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது அந்த ஓநாய்கள் வந்து இவங்களை பார்த்த உடனே ஓநாய் மாதிரி இல்லை, ஒரு கரிய உருவம் மாதிரி நாய் மாதிரி இருக்குது. இவங்க வர்றதை பார்த்த உடனே அது ஓடிடுச்சுங்க கத்திக்கிட்டு. ஒரு வேளை நாயாக இருக்குமோ பார்த்து எவ்வளோ வேகம் ஓடுதுன்னு சொல்லிட்டு மதி வந்து அப்படியே பேசிக்கிட்டே போகிறாருங்க. அப்போ என்னதான் பேசினாலும் தம்பி சிவா வந்து எதுவுமே வாய் திறக்கலைங்க. ஒரு வித பயத்தோடவே மதி வேகமாக போயிட்டு அந்த வீட்டில் ஓலையெல்லாம் கொடுத்தாருங்க. அவங்க சித்தப்பா இருக்கார், அவர்கிட்ட இதை தைங்க நான் வரேன்னு சொல்லிட்டு மேலே மொட்டை மாடி கூப்பிட்டு போய் என்னடா ஆச்சுன்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போ தான் வந்துக்கிட்டு சொல்கிறா என்னடா ஆச்சுன்னு, இல்லைண்ணா நம்ம அங்கே பார்த்தோம்ல அந்த க கருப்பாக ஒரு ஆண்மகனோட உருவம், நீ ரிட்டன் வரும்போது நீ பார்க்காதன்னு சொன்ன, நானும் அப்போ பார்த்துட்டேண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படி சொல்லும் போது இவருக்கு வந்து இவருக்கும் பயங்கர ஷாக்குங்க. மதிக்கும் மதியும் சொல்கிறாருங்க, இல்லைடா நானும் பார்த்தேன் அந்த உருவத்தைன்னு சொல்லும் போது சிவாவும் சொல்கிறாருங்க, நானும் பார்த்துட்டேன்டா, நீ சொன்னால் திட்டுவேன்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் ஏன்டா அதுக்கே இவ்வளோ ஷாக்காகவே இருக்குது எதுவும் பேசாமல் வந்தேன்னு சொல்லும் போது, இல்லைனா நம்ம விழுந்தோங்கல்ல அதே இடத்துல வந்து அந்த நாய்கள் போல் உருவம் இருந்துச்சு, அதை எங்கே போகுதுன்னு திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல நம்ம அதே பார்த்து அந்த ஆண்மகனோட உருவம் அங்கே இருந்ததுன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே தூங்க போகலான்னு போய் தூங்குறாங்க. அடுத்து சடனாக என்ன சொல்கிறாருன்னா, சரி விடுறா, அது ஏதோ அது வரலை பற்றி நம்ம ஃபாலோ பண்ணி அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவசரமாக எனக்கு வயிற்று கலக்குது வாடா போவோம், இங்கே ஏரிக்கரை வரையும் போவோம்னு சொல்கிறாருங்க. அதுக்கு சிவா வந்து பயங்கரமாக திட்டிடுறாருங்க அவங்க அண்ணனை. என்னடா இது இவ்வளோ நடந்திருக்கு, நம்ம இப்போ போயிட்டு நீ ஏரிக்கரைக்கு கூப்பிட்றேன் போது, இல்லைடா அவசரம் புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்கிறாருங்க. இன்றைக்கி வரைக்குமே கிராமத்தில் வந்து கழிப்பறை வசதி இல்லாதனால எல்லாருமே ஏரிக்கரை குளக்கரை பக்கம் தாங்க போவாங்க. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, சரி பைக்கில் தானே போகிறோம், இங்கேருந்து என்ன ஒரு முக்கால் கிலோமீட்டர் தானே வரும், போயிட்டு வந்துடலாம், ரெண்டு பக்கம் தெரு விளக்கு வேறு இருக்கும், அந்த ரோட்லேருந்து ஏரிக்கு போகிற ஒரு கால் கிலோமீட்டர் மட்டும் தானே லைட் இருக்காதுன்னு சொல்லிட்டு இவங்களே தைரியத்தை வர வச்சுக்கிட்டு போகிறாங்க. தெருவிளக்கு தான் இருக்கே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேகமாக வந்துடலாம், முக்கால் கிலோமீட்டர் தான்ட்டு இவங்களே சமாதானப்படுத்திட்டு ரெண்டு பேரும் வண்டியில் உட்காந்துட்டு போயிட்டுருக்காங்க. அப்படி போகும்போது என்ன சொல்கிறேன்னா, மதியம் என்ன சொல்கிறேன்னா, பைக்கை மெதுவாக ஓட்டுறா அப்படின்னு சொல்கிறாருங்க. ஏன்னு கேட்டால், இல்லை ஒன்றும் இல்லை போ போன்னு சொல்கிறாருங்க. ஒன்று இருந்துக்கிட்டு சொல்கிறேன்னும் போது ஒன்றும் இல்லைடான்னு சொல்லிட்டு அந்த ஏரிக்கரையனை போய் நிப்பாட்டிட்டு, சரி நீ டக்குன்னு பாத்ரூம் போயிட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன்றாருங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, மொபைல் இறங்க கீழே இறங்கின உடனே மொபைல் டார்ச் ஆன் பண்ணிக்கிட்டு கீழே ஏதாச்சும் டம்ளர் விழுந்திருக்கான்னு பாடுறா அப்படின்றாருங்க சிவா கிட்ட. எதுக்குடா டம்ளர் அப்படின்னும் போது, நீ பாடுறா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லும் போது, இந்த ஒன் டைம் யூஸ் பண்ண டம்ளர்லாம் ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு அந்த நம்ம வண்டியோட சைடு போட்டியை வந்து ஓப்பன் பண்ணுறா, அதில் ஒரு பொருளுக்கு இது எறான்னும் போது இவருக்கு அப்பயே லைட்டாக டவுட் வந்துருச்சுங்க. என்ன ஒர்க்குன்னு வேகமாக திறந்து பார்க்கும்போது உள்ளே வந்து சரக்கு பாட்டிலும் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பன்றி கறியோட இறைச்சியும் வந்து வச்சிருக்காருங்க. அதை பார்த்தோன்னே சிவா பயங்கரமாக திட்டுறாருங்க. இந்த மாதிரி பாத்ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு தானே என்னை கூப்பிட்டு வந்து ஏன்டா இப்படி பண்ணுற நீ, அந்த உருவத்தை பார்த்ததுக்கப்புறம் கூட உனக்கு சரக்கு அடிக்குன்னு தோணுச்சுன்னும் போது அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதடா, அதான் வரல இல்லை, அதை அங்கேயே நின்றுக்குண்டான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கீழே எடுத்த டம்ளர் எடுத்துகிட்டு போய் அந்த ஏரியில் தண்ணி இருக்கிற இடத்துல போய் கழுவலான்னு சொல்லிட்டு போய் கீழே கழுவிட்டு ரிட்டன் வந்துட்டு மறுபடியும் வைக்கிறாருங்க. அப்போ அந்த அந்த தண்ணி தூக்கி போகும்போது டம்ளர் ஓட்டைங்க. அதை எடுத்து வந்து வச்சுட்டு அதை எடுத்து வரும்போது சரி எவ்வளோ தண்ணி எடுத்து வந்து அங்கே கை கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு சிவாவுக்கும் வந்து கை கழுவுறதுக்கு எடுத்து வர்றாருங்க. பன்றிக்கறி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த பன்றிக்கறி கீழே வச்சுட்டு அந்த சரக்கு பாட்டில் வச்சுட்டு மறுபடியும் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஓட்டை டம்ளரில் எவ்வளோ நேரம் கழுவுறது, வா நான் போய் ஏரிக்கரையிலே கழுவிக்கலாம் வான்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு என்ன இருபது அடி முப்பது அடி டிஸ்டன்ஸ் தாங்க தண்ணி இருக்கிற இடம். அங்கே போயிட்டு ரெண்டு பேரும் கை கழுவிட்டு திரும்பி பார்க்கும்போது மதி கத்திடுறாருங்க. திரும்பி பார்த்த உடனே என்னென்னு பார்த்தா அங்கே அந்த அங்கே பார்த்த அதே ஆண்மகனோட உருவம் வந்து அந்த வண்டிக்கிட்ட இருந்து கீழே இறங்கி அந்த ஏரிக்கரையில் இறங்கி கீழே தத்ரூபமாக அப்படியே வந்து அந்த பன்றிக்கறி இருக்குல்ல அந்த இடத்துல அந்த நாய்களை வந்து அப்படியே கொதறி போட்டால் எப்படி இருக்கும், நான் ஒரு நாலஞ்சு நாய் சண்டை போட்டு அந்த மாதிரி சவுண்டு வந்து அப்படியே அந்த கறியெல்லாம் அங்கங்கே அப்படி அந்த பார்சல் இருக்கிற இதெல்லாம் அப்படியே பிச்சுட்டு போகுதுங்க. பிச்சுட்டு போகிறத மதி பயங்கரமாக கத்திட்டாருங்க. அந்த கத்துனதை திரும்பி பார்த்த இவரும் சிவாவும் பயங்கரமாக கத்திட்டு கீழே விட்டால் போதுன்ற அளவுக்கு கீழே விழுந்தடிச்சுன்னு ஓட ஆரம்பிச்சாருங்க. அப்படி ஓடி போயிட்டு இப்படி திரும்பி பார்க்குறாங்க அந்த ஆன்மா துரத்துனா அந்த ஆன்மா வந்து அந்த பன்றிக்கறியை வந்து எடுத்துகிட்டு இவங்க வாங்கிட்டு போன அந்த ஒரு கிலோ கறி அப்படியே அந்த கொதற இது அந்த சவுண்டு கேட்டே இருக்குங்க. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ப ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணுன்னே தெரியலைங்க. வேகமாக ஓடி போயிட்டு காலை அந்த சேருங்க அந்த ஏரிக்கரையில் அந்த சேத்தோடு அப்படியே வேகமாக போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாருங்க சிவா. ஆனால் வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணவே முடியலைங்க. உடனே வந்து கிக்கர் போட்டால் ஆனே ஆகலை வண்டி, ஒரு பெட்ரோல் இல்லையாடான்னு அந்த இதுலேயும் கத்திக்கிட்டு சரி வண்டி தள்ளுறா வேகமானும் போது சிவா என்ன பண்ணுறாருன்னா வேகமாக வந்துட்டு வண்டி தள்ளும் போது இது செல்ஃப் போடுறாருங்க. சடனாக ஸ்டார்ட் ஆகிடுது. உடனே இதுக்கு பேட்டரி வந்து ட்ரையாக தான் இருந்துச்சு, எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வண்டி ரெண்டு பேரும் இருந்து தப்பிச்சா போதுனான்ட்டு வேகமாக வீட்டுக்கு போயிடறாங்க. இவங்க போனதை பார்த்துட்டு என்னடா இப்படி பேய் அரைஞ்சவங்க மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சித்தி கேட்குறது வெளியே நின்றுக்கிட்டு இந்நேரத்துக்கு எங்கடா போனீங்க ஓலையை கொடுத்துட்டுன்னு. ஒன்றும் இல்லை சித்தின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போயிட்டு வெளியவே வெளியே பாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்பாங்கல்ல காலையில் வந்து சாப்பிட்டு போகிறவங்க கை கழுவ, அதுலேயே காலெல்லாம் கழுவிக்கிட்டு மாடியில் போயிட்டு அப்படின்னு ரெண்டு பேரும் தூங்காமே அப்படியே முழிச்சிக்கிட்டே இதை பற்றி பேசிகிட்டே இருந்திருக்காங்க. காலையில் எழுந்து ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுன்னுச்சுங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நாலு மணி போல் வந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே கிளம்பி போயிட்டாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க எல்லாமே. அப்போ அவங்க சித்தியை வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா ஆச்சு ரெண்டு பேருமே இப்படி பேய் அறைஞ்ச மாதிரி இருக்கீங்களேன்னு சொல்லும் போது அவன் வந்துட்டு சிவா வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டாருங்க. இந்த பன்றிக்கறி வாங்கினதை மட்டும் சொல்லலைங்க, ஏன்னா புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு வந்து அப்போ எடுத்துகிட்டு வந்து பன்றிக்கறி வீட்லேயே வச்சுருந்தியாடா அப்படின்னு போது அது பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாங்கள் உருவத்தை பார்த்தோம் அப்படின்றாருங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது சிவாவோட அப்பாவுக்கும் தெரிஞ்சிருதுங்க. அவங்க வீட்டில் வந்து அவங்க அக்கா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க சித்தி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அப்பா கிட்ட அப்படியே ஷேர் ஆகிடுதுங்க இது. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படியே அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிவாவோட அப்பா இதை வந்து இப்போ விடக்கூடாது, இப்படி விடக்கூடாது, இவங்க வேறு பார்த்துருக்கேன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பசங்க மேலே ரொம்ப பாசங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சின்ன கருப்பன் கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் கூப்பிட்டு போயிட்டு தாயத்தை கட்டிட்டு கீழே வரும்போது ஒரு முதியவர் வந்து அருளாடிட்டு இருக்காருங்க. அதை வாக்கு சொல்லிட்டு இருக்காரு. இந்த குறி சொல்கிறதெல்லாம் வழக்கம் கிராமப்புறங்களில். போயிட்டு அப்படி குறி கேட்கும்னு சொல்லி இது மாதிரி சொல்கிறாருங்க. இந்த மாதிரி ரெண்டு பசங்க வந்து உருவத்தை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்க தப்பிச்சு உயிர் பொழைச்சி வந்ததே ரொம்பவே கடவுள் புண்ணியம், அது சின்ன கருப்பனோட துணை தான் அப்படின்றாருங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க நடந்தது எல்லாமே படத்தில் சொல்கிற மாதிரி தத்ரூபமாக எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு, இவங்க போனாங்க அந்த தென்னந்தோப்பில், அங்கேயே அந்த உருவம் வந்து இவங்களை வந்து பிடிக்க பார்த்துச்சு. ஆனால் உன் பையனோட கழுத்தில் வந்து சின்ன கருப்பனோட டாலர் இருக்குங்க. சின்ன கருப்பன் தான் உங்களுக்கு குலதெய்வமே. அவர் க டாலர் இருந்ததுனால தான் இவங்களை விட்டு ஒரு ரெண்டு அடி பின்னாடி போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து போகும்போது வந்து கீழே தள்ளிடுச்சு. ஆனால் வரும்போது வந்து என்னன்னா, நான் கூட இருந்தேன், என் மக்களை வந்து நான் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு நான் கூடவே வந்தேன், அதனால தான் இவனை விட்டு ஒதுங்கி போச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து பன்றிக்கறியை எடுத்துக்கிட்டு ஏரிக்கரைக்கு போனது தான் பெருந்தப்பு. அதனால தான். அதுவும் இல்லாமல் பன்றிக்கறி வந்து பார்த்திங்கன்னா ஆவிகளை வந்து தன் பக்கம் பயங்கரமாக இழுக்குமாங்க. அதனால தான் பன்றிகளை வந்து மாந்திரீகத்தில் பலி கொடுக்கறத வழக்கம் இன்றைக்கும் இருக்காங்க. அப்போ போயிட்டு இவங்க குடிக்கலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாத்தையுமே சொல்லிடுச்சுங்க. குடிக்கலான்னு போனது, இவங்க பன்னிக்கறியை வந்து எடுத்துகிட்டு வந்தது, புது வீட்டுக்குள்ளே எல்லாத்தையுமே சொல்லிடுச்சுங்க. உடனே அங்கேயே அவங்க வந்துட்டு அவங்க அப்பா அவங்க சித்தி எல்லாமே திட்டுறாங்க, என்னடா புது வீட்டுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, அது குடிக்க வேறு சரிங்களாடான்னும் போது அவங்க அழ ஆரம்பிச்சிடுறாங்க, அவங்க அண்ணனும் தம்பியும். அதுக்கப்புறம் இனிமேட்டு ஒன்றாகாத அந்த ஆன்மா வந்து இப்போ கூட அந்த கோயிலுக்கு வெளியே தான் சுற்றிட்டு இருக்கு, இவங்களை வந்து எப்படியும் காவு வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு உடனே அவர் அப்பா வந்துக்கிட்ட சொல்கிறாருங்க, என் பசங்களை எப்படியாச்சும் காப்பாற்றணும் போது, இல்லை அதான் இங்கே வந்துட்டு இல்லை, பெரியவன் தப்பிச்சிருப்பான், சின்னவன் தான் நேற்று இறந்துருப்பான் அப்படின்றாருங்க. ஏன்னா பெரியவனோட கழுத்தில் வந்து சின்ன கருப்பனோட தாயத்து இருக்குது. அதுக்கப்புறம் சின்னவனுக்கும் அதாவது சிவாவுக்கும் வந்து தாயத்தை கட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை கையில் கொடுக்குறாங்க ஆளுக்கு ஒவ்வொன்று. இதை கூடவே வச்சுக்கோங்க, இனிமேட்டு வந்து பன்றிக்கறியை எங்கேயுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, இரவு நேரத்தில் எடுத்துகிட்டு போனால் ஆன்மாக்கள் வந்து அது ரொம்ப பிடித்தமான ஒன்றதுனால கூடவே வரும்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எந்த ஒரு ஆன்மாவும் வந்து அவரை வந்து தொல்லை பண்ணலைங்க. அதுக்கப்புறம் அந்த ஆன்மாக்களெல்லாம். இது போன்ற அமானுஷ்யங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருச்சுங்களா? நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க.